நானும் ஊருக்குள்ள எத்தனையோ மூஞ்சி பாத்திருக்கேன் உங்க மூஞ்சி மாதிரி இருந்ததே இல்ல காத்தி வைக்கிறது தெரியல எடுக்கிறது தெரியா அவ்வளவு நைசா இருக்க இந்த மாசம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தீங்கன்னா ஏய் எங்கடா கத்தி வச்சிட்டு எங்களுக்கு பத்து மறக்க அழிச்சு கேட்டீங்கன்னா பரவாயில்ல ஐயாயிரம் ரூபாய் கேக்குற அளவுக்கு வந்துட்டியா

உன் பாட்டி பேரு பாட்டியோட பாட்டன் பேரு எல்லார் பேரை சொல்லுவேன் எல்லாரும் லைனா வந்து என் முன்னாடி இப்படி கை கட்டி நிக்கணும் ஜெகாமா நான் உன்ன சும்மா விட மாட்டேன் நீ கொஞ்சம் சும்மா இரு அவனுக்கு பைத்தியம் கிட்ட புடிச்சு போச்சு என்னமோ தெரியல என்னடா ஆச்சு அவனுக்கு அவர் சீட் வந்துருக்குங்க லாட்டரி சீட்டா ஐ அம் 50 லாக்ஸ் ஓனர் லாசா இல்லசா அண்ணே தமிழ்ல சொல்லுங்கனே அச்சே தமிழ்ல நான் சொல்ல மாட்டேன் நீ சொல்லு பாண்டிக்கு வெச்சா 15 லட்சம்மா

அதில் எனக்கு ஏசியும் உண்டு தானே ரொம்ப வாசிக்காத நீயும் நானும் ஒரே ஏசியில இருந்தா அப்புறம் ஏ ரேஞ்ச் என்ன ஒரே ரேஞ்ச் என்ன ஏ ரேஞ்ச் என்ன உனக்கு லாட்டரி டிக்கெட் உண்டு நீங்க லட்சம் ரூபாய் தான் யார் லட்சம் ரூபாய் நீங்க தான் ஏய் அந்த லாட்டரி டிக்கெட் எடுத்து வா பேங்க் போன் பண்ணுவாங்க வாங்க ஐயோ அதை எங்க வச்சேன்னு ஞாபகம் இல்லங்க இது ஞாபகம் இல்லையா ஐயோ ஒரு நிமிஷம் ஏ உடம்பெல்லாம் வேற வேர்க்குதே என்ன புடிச்சிடா கைதாங்களா நல்லா ஞாபகம் படுத்து பாரு 15 லட்சம் பேங்க்ல 500 ரூபாய் தாளா இருக்காங்க ஞாபகம் வந்துடுச்சு எங்க

ஹே டேய் தங்கு பூங்கு நாடாதே எங்கடி ஆ ஞாபகம் வந்துச்சு எங்க உங்க சவரபுட்டி அதையாண்டிய கேக்குற இல்ல எங்க பத்மமா நான் அதுக்குள்ள தான் சொறி இந்த தே அதுக்குள்ள தான் வச்சியா ஆமாங்க அது எங்க எங்க அந்த பட்டி ஐயோ நான் எவளோ சொன்னேன்டி அட சே அது சனியே அதுக்கு ஆத்துக்குள்ள போக்கி புடி போட்டாண்டின் பாय எனக்கு வா பொண்டாடி இப்படி வாட்ச தம்பி அப்படி எவனாவதுக்கு சவரம் பண்ணியாவது பொழைச்சுக்கலாம் ஒரு பொண்ணை கத்தி வாங்க கூட என்கிட்ட அசில்லையே ஐயோ ஐயோ ஐயோ